ஏபிபியின் தமிழ் வணக்கம். தமிழகம் முழுவதும் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது இன்று அதிகாலை ஏழு மணி முதல் தொடங்கி தற்போது வரை தீவிரமாக நடந்து வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சினிமா பிரபலங்கள் என தங்களது ஜனநாயக கடமையை தீவிரமாக செய்து வருகின்றனர்.
செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
அதே போல Theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதல்வருமான O Paneerselvam அவரது குடும்பத்தாருடன் சொந்த ஊரான பெரியகுளத்தில் தனது ஜனநாயக கடமை ஆற்றினார். திமுக வேட்பாளராக களமிறக்கப்பட்ட தங்க தமிழ்ச்செல்வன் அவரது சொந்த ஊரான நாராயணத்தேவன்பட்டியில் தனது ஜனநாயக கடமையை செய்தார். Theni பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் என சுமார் பதினாறு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வாக்காளர்கள் உள்ளனர். Theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் ஆறு சட்டமன்ற தொகுதியை அடக்கிய பாராளுமன்ற தொகுதியாக இருந்து வருகிறது. அதாவது Theni மாவட்டத்தை உள்ளடக்கிய போடி, பெரியகுளம், கம்பம், ஆண்டிப்பட்டி என நான்கு தொகுதியிலும், மதுரை மாவட்டத்தை உள்ளடக்கிய சோழவந்தான், உசிலம்பட்டி என ஆறு சட்டமன்றத்தை உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதியாக இருந்து வருகிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு மையங்களாக சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டு தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் என்பது காலை ஏழு மணி முதல் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணி முதல் தொடங்கிய இந்த வாக்குப்பதிவானது காலை ஒன்பது மணி நிலவரப்படி எட்டு சதவீதம் மட்டுமே வாக்குப்பதிவுகள் இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் படிப்படியாக மதியம் பனிரெண்டு மணி அளவில் சுமார் முப்பது சதவீத வாக்குகள் என்பது பதிவாகி இருந்தது. காலை ஏழு மணி முதல் தொடங்கிய இந்த வாக்குப்பதிவானது பொதுமக்களும் மிகுந்த ஆர்வத்துடன் வாக்குப்பதிவு செய்வதற்கு வருகை தருவதை நாம் நேரில் பார்க்க முடிகிறது. அதே போல வாக்கு செலுத்த வரும் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கென போதுமான வசதிகள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளதா, புதிய வாக்காளர்களுடைய மனநிலை என்ன என்பது குறித்து கருத்து கேட்பதை குறித்து பார்க்கலாம். எங்கிருந்து வரீங்க?
கிராமச்சாவடி தெரு.
எத்தனை வருஷம் ஓட்டு போட்டுருக்கீங்க?
நானும் பத்து பத்து தடவை போட்டிருக்கேன்.
இப்போ நீங்க வந்து போறதுக்கான வசதிகள்லாம் சரியா செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
நாங்களாக வந்து நாங்களாவே போயிடுவோம்.
நீங்களாவே வந்து இந்த ஏற்பாடுகள்லாம் யார் பண்ணி கொடுத்தா?
வந்து நாங்கள் இதெல்லாம் நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
உங்களோட இதா?
ஆமாம், எங்களுடைய.
உங்களுக்கு வீட்டுல இருந்தே ஓட்டு போடலாம்னு சொல்லிருக்காங்களே, நீங்க ஏன் போடல?
அதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
அந்த விவரம் தெரியாதுங்க சார். நாங்கள் வந்து தான் போடுவோம்.
என் பேர் நிவேதா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறேன். பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். ஓட்டு போடனே ஃபஸ்ட்டு வந்து அந்த மிஷினில் சவுண்ட் வரல. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துருச்சு. பயந்துட்டேன். அப்புறம் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு.
சவுண்ட் இல்லாம இருக்கவா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
I am pursuing second B Com A and F that I am handling first vote today, and no idea about voting today.
Okay, நீங்க இது வரைக்கும் நீங்க அரசியல் பத்தி யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட வந்திருக்கீங்க. உங்க மனநிலை எப்படி இருக்கு?
Simply don't have anything on going mind.
என்ன நீங்க எதிர்பார்த்து போறீங்க? எப்படி வாக்காளர் உங்களுடைய
தெரியல.
என்ன என்ன தோணுதோ சொல்லுங்க.
இல்ல, பாலிடிக்ஸ் பத்தி வேண்டாம், நான் பேச.
என் பேர் கார்த்தி. நாங்கள் வந்து கம்பத்தில் இருக்கோம். இப்போ தான் என்னோட ஃபஸ்ட் டைம் ஓட்டு ஓட்டு போட்டாச்சு. உள்ளே போனோடனே எப்படி என்னன்னு தெரியாமல் தான் போனோம். ஆனால் உள்ளே எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. ஒன்று போனோம், ஸ்லிப்பு காமிச்சோம், மொதல் போய் ஸ்லிப் வாங்கிட்டோம். அதுக்கடுத்து பூத்தில் வரிசையில் நின்று உள்ளே போனோடனே கையில் மை வச்சு ஓட்டு போட்டு வந்தாச்சு.
இது என்ன என்ன நீங்க ஃபீல் பண்றீங்க உங்களுடைய அரசியல் தேர்தலை பத்தி?
தேர்தலை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறேன், என்னோட டெமோக்ராட்டிக் ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் முடிச்சிடணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் மொதல் வேலையாக வந்து ஓட்டு போட்டேன்.
வரப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி ஈஸியாக இருந்துச்சு. எப்படி இருக்க போகுது, என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்க போகிறாங்கன்னு இருந்துச்சு. ஆனால் ஈஸியாக வந்து முடிஞ்சுச்சு. ஓகே, யார் வந்தாலும் பார்த்துக்கலாம். எங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்து போட்டிருக்கோம், பார்த்துக்கலாம்.
ஏற்பாடுகள்லாம் நல்லா இருக்கு.
ஆ ஓகே தான், எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு.
தேர்தலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறேன், யங்ஸ்டர்ஸ்க்கு எந்த ஒரு முன்னேற்றமாக இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான்.
தேர்தல் தேர்தலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என் பேர் சுப்பையா, இருபத்தி நாலாவது வார்டு. இது எங்கள் அம்மா. இது எல்லாமே நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. கவர்மெண்ட் வந்து நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நல்ல வேற என்ன?
இவங்களை கூட்டு வர்றதுக்கான இவங்களுக்கு தான் வீட்டுல இருந்தே ஓட்டு போலாம்னு ஒரு இது இருக்கு, அதை பத்தி?
அது வந்து இது வரைக்கும் யாரும் ரிஸ்க் எடுக்கலை. நான் சொல்லலை, அதே வரேன்னு சொன்னாங்க, நான் கூட்டு வந்துட்டேன். எந்த எல்லாமே சிறப்பாக இருக்குது, எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓட்டு போடுறதுக்கான வசதிகள்லாம் போதுமானதா இருக்கா?
ஆ.
எங்க இருந்து வர்றீங்க?
கம்பம்.
எத்தனை வருஷமா ஓட்டு போடுறீங்க?
எனக்கு வயசு எண்பத்தி மூணு ஆச்சு. எத்தனை எந்த வயசில் போட்டுருவேன் நீங்களே பார்த்து கணக்கு போட்டு.
உங்களுக்கு இங்க இப்ப இருக்கக்கூடிய அரசியல் இது எப்படி இருக்கு? நீங்க அப்ப பார்த்ததுக்கு இப்ப பார்த்ததுக்கு என்ன?
எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு.
செங்கல்ல இருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.